வணக்கம் யூடியூப் நேயர்களே, தான் சோள கருப்பட்டி பணியாரம். இது ஃபுல் வீடியோ மூணு நிமிஷம் நம்ம யூடியூப் சேனலில் ஓடும். ஃபுல் வீடியோ மூணு நிமிஷம் நம்ம யூடியூப் சேனலில் ஓடும். செய்முறை: முந்நூறு சோளம், நூறு பாசிப்பருப்பு, ஐம்பது கொண்டக்கடலை, அரை கிலோ கருப்பட்டி, ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஒரு தேங்காய் எல்லாம் அரைச்சி போட்டு ஊற்றி எடுத்தால் சோள பணியாரம் ரெடி. நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் அந்த யூடியூப் சேனலில் அந்த பணியாரம் செய்முறை ஃபுல்லாக வரும். பாருங்கள், சாப்பிடுங்க, பலன்படுங்க. God bless you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தொடுங்க. அப்புறம் தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். சோள கருப்பட்டி பணியாரம் ரெடி.